வணக்கம். பேட்டி எடுத்தவனிடம் பேட்டி, என்டிடிவியின் அயோக்கியத்தனம். விஜய் என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா? அன்பு உறவுகளே, உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்க ஆதரவு எனக்கு கொடுத்துட்டு வர்றதால தான் உங்களுக்கு நல்ல நல்ல காணொலி என்னால் போட முடியுது. இப்போ விஷயத்துக்கு வாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்டிடிவி கான்க்ளேவ்னு சொல்லி ஒரு தமிழ்நாடு சிறப்பு எபிசோடு ஒன்று பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுல பல்வேறுபட்ட தலைவர்கள் அதுல பேட்டி கொடுத்தாங்க, அங்கே போய் கலந்துக்கிட்டாங்க. முதல்வர்லாம் நேராக கலந்துக்கிட்டாரு, துணை முதல்வர் பிடிஆர் மணி ராஜன், நிறைய பேர் வந்து ஈவன் எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே அவங்க போய் அங்கே நேரடியாக கலந்து அங்கே ரசிகர்கள் கேட்ட கேள்விகள்லாம் பதில் சொன்னாங்க. நான் நேரடி அவங்களுடைய இன்டர்வியூ வந்து ஒரு அத்தன்டிக்கா இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சூழல்ல இவங்களை எல்லாரையும் விட மிகப்பெரிய அப்பா டக்கர் விஜய். ஏன்னா அவரை வந்து தேடி தான் வந்து இவங்க போவாங்களே ஒழிய அவர் வந்து இவங்களை தேடி இந்த கான்க்ளேவுக்கு வரமாட்டாரு. அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கர் அவரு, சாதா ஆள் கிடையாது. மோடி கூட பேட்டி கொண்டுடலாம், ஜெயலலிதா பேட்டி கொண்டுடலாம், முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டுடலாம், கருணாநிதியை கண்டுடலாம். ஆனா இவரை மட்டும் இவருடைய பனையூர் பங்களாவுக்கு போய் இவர் பேட்டி எடுக்கிற அளவுக்கு பெரிய அப்பாட்டக்கர் இவர், சாதாரண ஆள் கிடையாது. இவருக்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் புனிதர், அவ்வளவு பெரிய எட்ட முடியாத இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இறைவன் இவரு. அதனால இவரை தேடி இந்த டீம் போய் தான் பேட்டி எடுப்பாங்க. அப்புறம் தான் அவர் பனையூர்ல தான் அவர் பேட்டி எல்லாம் கொடுப்பாரு. இவர் நாளைக்கு தமிழ்நாட்டை ஆள போறாரு. நல்ல நகைச்சுவையா இருக்கு. சரி, இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி மிக முக்கியமான விஷயம் வந்து, இந்திய ஊடக வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு கேவலம் நடந்தது கிடையாது. பேட்டி எடுத்தவனிடம் பேட்டி, இது எப்படி இருக்கு? இது என்ன வகையான ஜேர்னலிசம் இது? ஆஹ் ஒருத்தன் போய் வந்து அங்க விஜய் வந்து பேட்டி எடுப்பானா, அவனை இன்னொருத்தன் பேட்டி எடுப்பானா? ஏன்டா எங் எங்களுக்கு காது எப்பயோ குத்தியாச்சுடா சின்ன வயசுலயே. ஆஹ் ஜேர்னலிசம்லாம் எங்களுக்கு என்னன்னு நீங்க வந்து புது வகையான ஒரு ஜேர்னலிஸ்டை நீங்க எங்களுக்கு உருவாக்காதீங்க. இது இது வேற எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கூப்பு, ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி ஆஃப் இந்தியன் ஜேர்னலிசம்லாம் டைட்டில் போட்டுட்டு என்ன போடுறாங்கன்னா, விஜயோட சேர்ந்து இந்த மூணு பேர், அதாவது அந்த அந்த ஒரு மூணு ஆங்கர்ஸ் இங்கெல்லாம் சேர்ந்து விஜயோட ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஒரு ஸ்டில் போட்டோவை ரிலீஸ் பண்ணிட்டு அது சம்பந்தமா முக்கால் மணி நேரம் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தின மாதிரி அவர்கிட்ட என்னென்ன பேசினாங்க, அவர் என்னென்ன பேட்டி கொடுத்தாரு, அந்த லைவ் அவருடைய பைட்டு எதுவுமே அங்க இல்லை, ஆடியோ பைட்டோ கிடையாது, இல்லை விஷுவல் பைட்டும் இல்லை. அதுக்கு பதிலாக அவங்கள்ட்ட விஜய்கிட்ட என்னென்ன பேசினாங்கிறத ஒரு பேட்டி எடுத்தால இன்னொரு ஆள் பேட்டி எடுக்கிறான். இது எப்படி இருக்கு? சிவ அரூர், இன்னொருத்தன் கன்வால்ங்கிற ஒரு ஆசாமி, அப்புறம் அந்த லேடி, இவங்க அவங்க ரெண்டு பேரும் போய் பேட்டி எடுத்தாங்களாம். அவரை இவரு பேட்டி எடுக்கிறாங்களாம். உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு ஜேர்னலிசம் இருந்ததே கிடையாது. அதாவது ஜேர்னலிஸ்டுக்கு இத்தனை வருஷம் வரலாறு இருக்கு. நம்ம எத்தனையோ பேரை வந்து ஜேர்னல் ஜேர்னலிஸ்டுங்களை பார்த்துருக்குறோம். அந்த ஜேர்னலிஸ்டுங்க போய் இன்டர்வியூ எடுத்து அதை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தின விஷயங்கள்லாம் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஜேர்னலிசம், இது வந்து இது லோ லெவல் ஆஃப் ஜேர்னலிசம்னு இதை சொல்லலாம். இது இன்னும் இது ஜேர்னலிசமே கே கிடையாது. இதுக்கு பேர் வந்து வேற வேணா வச்சுக்கலாம். ஜேர்னலிசம்னு தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க.
ஒரு பாரம்பரியமிக்க ஒரு என்டிடிவி, அந்த என்டிடிவிக்கு வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து அது பண்ற ஜேர்னலிசம்னு நாங்க நம்பணும். பிரணாய் ராய் எல்லாம் இருக்கும்போது அது என்ன ஒரு நேர்மையான ஒரு டெலிவிஷனா இருந்துச்சு. அதனுடைய நம்பகத்தன்மை எவ்வளவு அதிகமா இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழல்ல இவங்க போனாங்களாம், பனையூர் பண்ணையா பண்ணையார்கிட்ட போனாங்களாம். உள்ள போயிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவர் பேசினாராம். அதை பேசினவர்கிட்ட இன்னொருத்தர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. அதை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஜேர்னலிசம் பண்றதுக்கு நீங்க வேற ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், நல்ல தொழில் பண்ணலாம், இல்ல political புரோக்கரா வந்து நீங்க வேணா போகலாம். அதுதான் இந்த என்டிடிவிக்கு ஒரு தகுந்த ஒரு வேலையா இருக்கும், அதுதான் தகுந்த ஒரு ரோலா இருக்குங்கிறதும் நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து ஒரு ஒரு எரிச்சலுடன் இதை நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். இது வந்து ஜேர்னலிசம் கிடையாது, இதுக்கு வேற பேருன்னு சொல்லலாம். ஓகே, இது இப்படி இருக்குன்னா இந்த என்டிடிவியினுடைய அயோக்கியத்தனத்தை நம்ம வேற மாதிரி தான் புரிஞ்சுக்க முடியும். இது எப்படின்னா, இது வந்து பிஜேபியோ இல்லை ஆர்எஸ்எஸோ இல்லை நரேந்திர மோடி அமித்ஷா வகையறாக்கள் சொல்லி ஒரு நெரட்டிவ் செட் பண்றதுக்கான ஒரு ஸ்டேஜ் பிளே தான் இது. ஸோ இது வந்து என்டிடிவி அப்படி சும்மா ஆல் ஆஃப் சடன் வந்து ஒரு இது பண்ணிடல, ஒரு நேர்மையான ஒரு ஜேர்னலிசம் இது கிடையாது. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு கவரேஜ் கொடுக்குற மாதிரியும், விஜயனுடைய அந்த பைட்டு ரொம்ப முக்கியங்கிற மாதிரியும், அதன் மூலமாக ஆஹ் அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறத இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க போறாங்களாம் இவங்க எல்லாமே சேர்ந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு அயோக்கியத்தனத்தை வந்து என்டிடிவி செஞ்சுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இவங்க அந்த பேட்டி கொடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பேட்டியை நம்ம வந்து ஒத்துக்க முடியாது, ஒரு பேட்டின்னே சொல்ல முடியாது, அது அது புரோக்கரேஜ்ன்னு தான் நம்ம அதை சொல்ல முடியும். இப்ப இவ்வளவு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு என்டிடிவி வந்து இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு விஷயத்த கையில எடுக்கலாமா? இது அயோக்கியத்தனம் இல்லாம இதுக்கு வேற என்ன பேர் வைக்கலாம்? இதுக்கு வேற ஏதாவது பேர் இருக்க முடியுமா? அயோக்கியத்தனத்தினுடைய உச்சகட்டம் தான் என்டிடிவி பண்ண இந்த ஒரு விஷயமா இருக்கு. அதாவது நம்ம வந்து ஒரு விஷுவல் மீடியாவில் ஒருத்தருடைய பேட்டி என்பது லைவா அவங்கள பேட்டி எடுக்கிறது, அவங்களுடைய விஷுவலும் வரணும், அவங்களோட ஆடியோவும் வரணும், நேருக்கு நேரம் ரெக்கார்ட் பண்ணி அது மக்களுக்கு அத்தன்டிசிட்டி அல்லது கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில அது ஒன்னாதான் அது வந்து அது உண்மையான ஜேர்னலிசம் தான் நம்ம ஒத்துக்க முடியும். அதுதான் உலகம் இல்லாம உள்ள வழக்கம். ஆனா இவங்க போய் அவர்கிட்ட முக்கால் மணி நேரம் பேசுவாங்களாம். இவங்க என்ன பேசுவாங்கங்கிறத இவங்க என்டிடிவில உள்ள ஒரு ஆங்கரே வந்து அவர்கிட்ட ஒரு உரையாடல் நடத்தி அவர்கிட்ட என்னென்ன பேசுனாங்கன்னு இவரு நமக்கு சொல்லுவாராம். ஏண்டா யாருக்கடா காது குத்துறீங்க, எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே வந்து எல்லாமே நடந்து போச்சுடா, இந்த இதுதான் வந்து நீங்க செய்யற ஜேர்னலிசம்னா இது வந்து கேவலமான ஒரு பொம்மாத்து வேலை, இல்லை அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை செய்யறதுக்கு இது பெரிய ஒரு சேனல் நேமு, அதுக்கு ஒரு பெரிய பிராண்டு வேற, ஆஹ் ஒரிஜினலாக நல்லா இருந்த ஒரு பிராண்டு, அது வந்து இப்போ அதானி கையில மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி சிக்கி சின்ன பின்னம் ஆயிருக்குது இந்த என்டிடிவி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இதை வந்து இதுதான் ஜேர்னலிசம்னா இன்னும் எந்தெந்த லோ லெவலுக்கு இவங்க போவானுன்னு தெரியலையே. இதுவே நம்ம ஜேர்னலிசம்னு ஒத்துக்கிறது இல்லை, அது ஒத்துக்கவே முடியாது கண்டிப்பா. இது வந்து இது எகெயின்ஸ்ட் கிரெடிபிலிட்டி, இது எகெயின்ஸ்ட் அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் தான் சொல்லலாம். அவங்க என்ன பேசுறாங்கிறத இவன் வெளியிடாத வரையிலையும், நேரடியாக அந்த பைட்ஸை வெளியிடாத வரையிலையும் இது எப்படி நம்ம இவன் ஜேர்னலிசம்னு சொல் சொல்றது, அது அதை எப்படி நம்ம நம்ப முடியும்? இது எப்படி வந்து ஒரு அத்தன்டிக்கான ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு எத்திக்கல் ப்ராக்டிஸாக இருக்க முடியும்? அதனால இப்போ இதுல பல்வேறு கேள்விகள் இதில் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இப்போ நமக்கு இதனுடைய அடுத்த கேள்வியாக தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அதாவது இவங்களுக்கு பேட்டி கொடுக்க முடியாத அளவுக்கு விஜய் வந்து மிகப்பெரிய ஆளா? ஆஹ் இல்ல அவருடைய அவர் நேரடியா வந்து பேட்டி கொடுக்க முடியாதுன்னா இவங்க வந்துட வேண்டியதானே? ஏன் நேரடியா எங்களுக்கு பேட்டி கொடுக்க முடியாத ஒன்றை நாங்க எதுக்கு இன்டர்வியூ எடுக்கணும்? அந்த மாதிரி நீங்க சொல்லி அதை நாங்க போய் சொல்றதுக்கு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சூடு சொரணை இருந்தா நீங்க வந்துட வேண்டியதானே வெளியே? ஆஹ் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த போட்டோ வச்சு நீங்களா ஒரு கதையை பில்டப் பண்றீங்க, அதுக்கு ஒரு ஸ்டோரி, அந்த ஸ்டோரிக்கு வந்து பெரிய காது கண்ணு மூக்கு எல்லாம் வச்சு வந்து பில்டப் பண்ணி எங்களுக்கு கொடுக்குறீங்க. யாருக்கிட்ட நீங்க வந்து இந்த மாதிரியான வேலை பம்மத்து வேலை பண்றீங்க? ஆஹ் இந்த மக்கள்லாம் முட்டாள்களா? உங்க டிவியை பாக்குறவங்க எல்லாமே முட்டாள்களா? ஆஹ் அவங்களுக்கு வந்து அவங்க ஜேர்னலிஸ்ட்டை பத்தி தெரியாதவங்கன்னு நினைச்சு அவ்வளவு கேவலமா நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க எதை சொன்னாலும் நம்பிடுவாங்களா மக்கள்? ஆஹ் இதுக்கு பேர் தான் ஜேர்னலிசமா? ஆக நம்ம இதுல இருந்து நமக்கு தெரிவித்த விஷயம் என்னன்னா, முதல்ல இந்த மாதிரி பேட்டி எடுத்தவனை பேட்டி எடுத்து போடுறதுங்கிறது வந்து அது வந்து ஜேர்னலிசம் கிடையாது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான ஒரு என்டிடிவிங்கிற ஒரு டிவி வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு வேற ஏதாவது புரோக்கர் வேலை கிடைச்சா அவங்க தைரியமா செஞ்சு பிழைக்கலாம். மூணாவது வந்து இப்ப அவருடைய நேரடியான ஒரு பைட்டை ரெக்கார்ட் பண்ணி பிராட்காஸ்ட் பண்றதுக்கு அதை கூட அவர் வந்து அலோ பண்ணலன்னா அவர் என்ன பெரிய அப்பாட்டக்கரா? ஆஹ் இவர் இவர் வந்து நாட்டுக்கு நாளைக்கு தமிழ்நாட்டை வந்து ஆள போறாரா? இதுக்கே ஒரு தைரியம் இல்லாத, தன்னுடைய பைட்டை கொடுக்க கூட ஆஹ் ஒரு தெம்பு இல்லாத, திராணி இல்லாத, யோகிதை இல்லாத, சூடு சுரணை இல்லாத இந்த ஒரு ஆசாமி தான் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய போறாப்லையா? ஆஹ் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க ரெண்டு நாளா. இது இது ஜேர்னலிசத்துக்கும் அசிங்கம், என்டிடிவிக்கும் அசிங்கம், விஜய்க்கு மகா அசிங்கம். அதனால அடுத்தடுத்துல வர நிகழ்வுகளை என்னங்கிறத பா பார்த்து நம்ம காணொலி வெளியிடுவோம். தயவு செஞ்சு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.